பிலாசபி, ஜூரிஸ்பிரூடன்ஸ் இப்படி எல்லாம் வந்து ஆங்கிலேயர் வந்த பிறகுதான் பிரிக்கப்பட்டது. நமக்கு புராணத்துக்கும் வரலாறுக்கும் வித்தியாசம் தெரியாது. இங்கு மெலடி, ஹார்மோனிக் என்று ரொம்ப அற்புதமாக தலைவர் சொன்னார்கள்.
தயவு செய்து சேர்மன் சொல்லுவதை எதிர்த்து பேசுவது மரபில்லை.
இல்ல இல்ல நான் தெரிஞ்சு சொல்ல
ஏனென்றால் யார் கட்டுரை வாசித்தார்களோ அவர்களுக்கு தான் நீங்கள் வினா எழுப்ப வேண்டுமே தவிர என்ன சேர்மன் பேசுறதுக்கு அது முறையல்ல.
இல்ல இல்ல அப்படி தலைவர் அவர்களுக்கு நான் வந்து எதிர்த்து பேசுவதாக தயவு செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும்.
எதிர்த்து வேறு கருத்துக்களை சொல்லக்கூடாது. தயவு செய்து நீங்கள் இடத்தில் அமருங்கள்.
இல்ல அப்படி அல்ல. அப்படி என்றால் இங்கு கருத்தரங்கத்தில் தவறான கருத்தோடு போவதற்கு தலைவர் உதவி செய்தார் என்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாவார்.
அது நீங்க வேறு வேறு கூட்டம் போட வேண்டும்.
இல்ல, அதனால இந்த Tamil இசை என்று அதற்குள்ள கான்ட்ரிபியூஷன் பங்களிப்பை கூறுவதில் தவறில்லை.
அதற்கு அந்த மரபு இசை.
கட்டுரையாளர் கூறியது சரியே என்று நான் கூறுகிறேன்.
அதாவது தலைவர் கூறியது போல நாங்கள் எல்லோரும் இங்கு ஒரு இசைத்துறையில் நாங்கள் ஆராய்ச்சி செய்து இதை ஏராளம் படித்து தெரிந்து கொண்டவர்கள். அப்படி இருந்தும் அவருடைய சில கருத்துக்களை வினாக்கள் மட்டும்தான் எழுப்பப்படும். அவர் தலைவர் கூறியதற்கு அதற்கு மாற்று கருத்து மாற்று கருத்தோ வேற எந்த கருத்தோ நாம் இப்பொழுது கூறக்கூடாது என்று நாங்கள் இல்ல இல்ல மாற்று கருத்து கூறலாம், அந்த வினாக்கள் மட்டும் எழுப்பலாம். அதனால் அதனால் நான் இப்பொழுது அவர் அதை கூறியதனால் நான் ஒரே ஒரு ஒரே ஒரு கருத்து, அதாவது அவர் கூறியது அவருக்கு வினாவாக நான் எழுப்புகிறேன். அதாவது வடமொழியில் இருக்கும் லட்சண கிரந்தங்கள் என்று நாங்கள் கூறுவோம், இலக்கண இலக்கிய நூல்கள், அதில் எதுவுமே இல்லை என்று அவர் அந்த நான் சிறிது அந்த புத்தகத்தின் பெயரை கூறும்பொழுது வரவில்லை, அதனால் எனக்கு கடைசியில் தான் அது தெரிந்தது. அவருடைய கருத்து இல்லை, அருணாச்சலம் அவர்களுடைய புத்தகத்திலிருந்து அவர் கருத்தை சொன்னார். அவர் ஒரு ஆராய்ச்சி கட்டுரை படிக்கும் பொழுது அவர் அதை மட்டும் கூட கூடாமல் வேறு ஏதாவது நூல்களையும் ஆராய்ந்து அவர் பார்த்துள்ளாரா, இரண்டையும் ஒப்பு நோக்கி அவர் இக்கருத்தை கூறினாரா என்று நான் அவரிடம் அவ்வாறு கேட்கிறேன். அதனால் இது வினாவாக எழுப்பாமல், ஏனென்றால் நாங்களும் பழைய வடமொழி இலக்கிய லட்சண கிரந்தங்கள், Tamil சங்க இலக்கியங்கள் எல்லாம் எல்லாம் படித்திருக்கிறோம். பட் ஒப்பாய்வு கம்பேரிட்டிவாக தான் பார்ப்போம். அதனால் அவரிடம் இதை வினாவாக எழுப்புகிறேன். இவர்களுடைய கருத்தையோ மறுக்கிறது மாதிரி இல்லை, இட்ஸ் இது வந்து ஒரு வினா. அவர் வந்து இந்த கூற்றை இந்த கருத்துக்களை கூறும் பொழுது வடமொழி நூல்களை ஆராய்ந்து பார்த்து இரண்டையும் ஒப்பிட்டுள்ளாரா என்று இதான் என்னுடைய.
கட்டுரையின் தொடக்கத்தில் எனக்கு வடமொழி தெரியாது. ஆனால் வடமொழி குறித்த ஆய்வு நூல்கள் ஆங்கிலத்தில் உள்ளன, தமிழில் வந்தன அனைத்து நூல்களையும் ஆய்ந்துதான் இந்த கட்டுரையை நான் உருவாக்கியிருக்கிறேன். அதனுடைய சாரம் முழுவதும் இந்த நூலை அடிப்படையாக கொண்டது என்பதை தான் நான் சொல்றேன். கர்நாடக சங்கீதம் என்கிற ஆங்கில நூல், அவருடைய சங்கீத ரத்னாகத்தை தழுவிய பல ஆய்வு நூல்கள் அனைத்தும் உள்ளடக்கம். இவைகளையெல்லாம் கண்டுதான் படித்து ஆங்கிலத்திலே வந்திருக்கக்கூடிய ரங்கராமானுஜ ஐயங்காருடைய நூல்கள் இவைகளை கற்றுதான் நான் இந்த நூல்களை இந்த கட்டுரையை உருவாக்கியிருக்கேன். அது அதனாலதான் அவைகளெல்லாம் செகண்டரி.
நீங்கள் பார்த்துட்டீங்களா நான் கேட்கிறேன்.
இந்த கையில வச்சிருக்கிறேன் காப்பி, எல்லா நூல்களும் வச்சிருக்கிறேன் வச்சிருக்கிறேன் எல்லா நூல்களும் வச்சிருக்கிறேன்.
முடியுமான்னு கேட்கிறேன்.
நீங்கள் ஏதாவது லேட்டா வந்திருந்தீங்கன்னாலும் ரெண்டாம் தடவை சொல்றேன். Tamil இசை இசை இசைத்தமிழ் மரபே இந்திய இசை மரபு தவிர உலக இசை மரபே இசைத்தமிழ் மரபு அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னாக்க இந்த மாதிரி இசை மரபுல இருக்கிற மெலாடிக் முறை தான் உலகம் முழுக்கவே இருந்தது இசை மரபுல. அந்த மொழிகளை பிரிச்சு பேசும்போது அந்த நூல்ல அவர் ஆசிரியர் எழுதியிருக்கார், இவருடைய கருத்து எதுவும் இல்லை. அந்த நூல்ல இருக்கிற ஆசிரியர் கருத்தை வச்சு பேஸ் பண்ணி இவர் சொல்லியிருக்கார். சோ இவரை நான் எந்த விதமான மறுப்போ எதுவுமோ இல்லை. அந்த அருணாச்சலம் எழுதியிருக்கிற புக்ல இருக்கிற அந்த கருத்து அவருடைய கருத்து, என்னுடைய சேர்மனுடைய கருத்து வேற கருத்து. மாறுபட்ட கருத்துகளுக்கு இடம் கொடுக்கறது தான் நம்ம Tamil பண்பாடு, நம்மளுடைய இதுவே. அதனால நீங்க வந்து மாறுதலான கருத்துக்கள் இருந்தாக்க அதை திங்க் பண்ணி பாருங்க. அது பரம் வடமொழி நூல்கள்லாமும் நீங்க படிச்சு பாருங்க. எப்பவுமே நம்ம இந்தியர்கள்ங்கிற உணர்வோடு தான் நம்ம தமிழர்கள். அதை நான் வந்து ரொம்ப வற்புறுத்தி சொல்லுவேன். நம்ம ஒரு ஆந்திரர்களோ கர்நாடகமோ குஜராத்தோ எதுவா இருந்தாலும் தமிழர்கள் அப்படின்னு நம்ம சொல்றது அவளும் குஜராத்காராலும் இந்தியர்கள். அந்த இந்திய உணவு எனக்கு வேணும். அந்த இந்திய உணர்வுல நான் வளர்ந்தவன் அந்த புத்தகங்களை படிச்சிருக்கேன், வடமொழி புத்தகத்தையும் படிச்சிருக்கிறேன், Tamil புத்தகங்களும் Tamil இலக்கியங்களும் நிறைய படிச்சிருக்கேன். அதனால தான் நான் சொல்றேன், அந்த மாதிரி ஒரு கருத்து வேற்றுமை வேண்டாம். நான் சொன்னது வேற ஒன்றும் தப்பா சொல்லலை. இந்திய Tamil இசை ரொம்ப பழையது என்று ஒத்துக்கொள்வதில் எந்த விதமான மாறுதலும் மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஆனால் நம்ம இந்தியர்கள்ங்கிறத நம்ம மறந்து விடவே கூடாது. நான் செந்தமிழ் இசை என்பது பற்றி சிவமணி சுப்பிரமணியம் அவர்கள் இப்பொழுது பேசுவார்கள்.
அவையின்கண் வீற்றிருக்கும் அறிவில் சிறந்த தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு இசையை பற்றி பேச வந்திருக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இங்கு படிக்க வந்த கட்டுரையின் பெயர் செந்தமிழ் இசை என்பதாகும். இப்பூ உலகில் ஆயிரக்கணக்கான மொழிகள் உள்ளன. அவற்றில் நூற்றுக்கணக்கான மொழிகளே இலக்கிய இலக்கண அமைவுடையதாக விளங்குகின்றன. அவற்றுள்ளும் சில மொழிகளே மிக தொன்மை வாய்ந்தவை.
தொன்மையான மொழிகளிலும் நனிமிக தொன்மை வாய்ந்ததாகவும் என்றும் இளமை உடையதாகவும் விளங்குவது நம் செந்தமிழ் மொழியே ஆகும். ஆம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடியாகும். இத்தகைய Tamil மொழி இயல், இசை, நாடகம் என முப்பெரும் பிரிவுகளாக அமைந்துள்ளது. இயல் உயிராகவும் இசை உணர்வாகவும் நாடகம் உடலாகவும் கொண்டு நம் செந்தமிழ் தாய் விளங்குகின்றாள். மனோன்மணியம் பாடிய சுந்தரம் பிள்ளை Tamil மொழியை உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே என்றும், மகாகவி பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே Tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றும் வியந்து போற்றுகின்றனர். மேலும் ஒரு நாட்டின் நாகரிகத்திற்கு அறிவும் கலையும் இரு கண்கள் போன்றவை. சங்ககால Tamil இலக்கியங்களில் அறிவின் நயமும் கலை நயமும் சிறந்து காணப்படுகின்றன. பழந்தமிழரின் இசை அறிவு. பழங்காலத்தில் தமிழர் வாழ்வில் முத்தமிழில் ஒன்றான இசைத்தமிழ் மேலோங்கி இருந்தது. தமிழர் வாழ்வில் பிறப்பு முதல் இறப்பு வரை இசை பின்னி பிணைந்து கிடந்தது. பிறந்தவுடன் தாலாட்டிசையும் இறந்தவுடன் ஒப்பாரி பாட்டிசையும் இசைக்கப்பட்டன. சிறுமிகள் அம்மானை, பந்து, கும்மி, ஊசல், கிழங்கு ஆகிய விளையாடல்களை இசையுடன் பாடிக்கொண்டே விளையாடினர். கன்னிப்பெண்கள் மார்கழி நீராடல், கும்மி அடித்தல், சுண்ணமிடித்தல் ஆகியவற்றை பாடிக்கொண்டே செய்தனர். ஆடவர்கள் ஏற்றமிறைத்தல், வண்டியோட்டுதல், படகு செலுத்துதல் ஆகிய தொழில்களை பாட்டிசைத்துக் கொண்டே செய்தனர். பள்ளர் வாழ்க்கை, குறவர் வாழ்க்கை எல்லாம் இசைப்பாடல்களுடன் இணைந்தன. ஏற்றப்பாட்டு, பள்ளு, குறவஞ்சி ஆகியவை இவர்களின் வாழ்க்கையை ஒட்டி தோன்றியவையே. மேலும் நொண்டிச்சந்து, காவடிச்சிந்து, கிளிக்கண்ணி வகை பாடல்கள் எல்லாம் தமிழரின் வாழ்க்கையில் இணைந்து காணப்படுகின்றன. பழந்தமிழ் இசை நூல்கள். பல இசைத்தமிழ் நூல்கள் சங்க காலத்திற்கு முன்னரே இருந்ததையும் அவை காலப்போக்கில் மறைந்து விட்டதையும் சிலப்பதிகாரம் அடியார்க்கு நல்லார் உரைப்பகுதியால் அறியலாம். இசைத்தமிழ் நூலாகிய பெருங்குருகு, நாரதன் செய்த பஞ்சபாரதியம், நாடக Tamil நூலாகிய பரதம், அகத்தியம் ஆகிய நூல்கள் மறைந்தன. அகத்தியரின் மாணவரான சிகண்டி என்பவரால் எழுதப்பட்ட இசை நுணுக்கம் மற்றும் இந்திரகாளியம், பஞ்சமரபு, பரத சேனாபதியம், மதிவாணர் நாடகத்தமிழ் ஆகிய ஐந்து நூல்களும் அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுத துணை புரிந்தவை. இன்று நமக்கு கிடைத்துள்ள இலக்கண இலக்கிய நூல்களில் தொன்மையான இலக்கண நூல் தொல்காப்பியம். இலக்கிய நூல்கள் பத்து பாட்டும் எட்டு தொகையும் ஆகும். இந்நூல்களில் இசை பற்றிய குறிப்புகளும் இசை பாடும் தொழிலை உடைய பாணர், விரலியர் ஆகியோர் பற்றிய குறிப்புகளும் காணப்படுகின்றன. குறிப்பாக பரிபாடலில் பதினோரு பாடல்களின் பண் பாலையாழ், அடுத்து வரும் ஐந்து பாடல்களின் பண் நோதிரம், அதற்கடுத்த நான்கு பாடல்களின் பண் காந்தாரம். இவ்வகை பண் வரிசையில் பாடல்கள் அமைந்துள்ளதை நோக்கும்போது தேவார பாடல்கள் போல் பரிபாடலும் பன்முறை பற்றி தொகுக்கப்பட்டவையோ என கருத இடம் உண்டு. அடுத்து சிலப்பதிகாரத்தில் இசையை பற்றிய செய்திகள் ஏராளமாக உள்ளன. மேலும் பன்னிரு திருமுறைகளில் Tamil